பாருங்கள், ஆரஞ்சு ஃப்ரூட்டு. இந்த இடத்த சுற்றிலும் நிறைய தென்னை மரங்கள் இருக்குது, கரும்பு இருக்குது. இந்த பக்கம் நிறைய ஆர்கானிக் வந்து செடிகள் வச்சுருக்காங்க, அதை போய் பார்ப்போம். இங்கே நிறைய கீரைகள்லாம் வந்து பயிரிட்டிருக்காங்க. கிட்ட போய் பார்க்கலான்னாலும் செடியெலாம் டிஸ்டர்ப் ஆகிடும், ஏன்னா அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லையா. இப்போ தான் நிறைய நட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் இருந்தே பார்க்கலாம். நிறைய கீரைகள் நிறைய இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் வளர்ந்துருக்குங்க. செடி காட்டுறேன், வெண்டைக்காய் முளைச்சிருக்கு பாருங்கள்.